எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வருங்க. எலுமிச்சம்பழமெல்லாம் நம்ம வாங்கிட்டு வருவாங்க. இப்போ வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க எலுமிச்சம்பழம். நம்ம எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டே நாளில் பார்த்தீங்கன்னா வாடி போயிருங்க. அப்படி வாடாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற குறிப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு பதினைந்து நாள் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்குங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு எலுமிச்சம்பழம் இருக்குதுங்க. அதை வந்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் நான் ஒரே கையில் வீடியோ எடுக்கிறங்காட்டி உங்களுக்கு சொல்லி மட்டும் காமிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் வந்து லைட்டாக வந்து நம்ம லைட்டாக கையில் தொட்டு இந்த மாதிரி சுற்றியும் பூசி ஒரு சில்வர் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாளைக்கு நீங்கள் வெறுமனாவே வச்சிடலாங்க. ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் இந்த குறிப்பை பயன்படுத்தி பாருங்கள். சும்மா லைட்டாக கையில் தொட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்துக்கும் ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி பூசி ஒரு கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப நாளைக்கு வந்து எலுமிச்சம்பழம் வந்து கெடாதுங்க. இந்த குறிப்பு பயன்படுத்தி பாருங்கள். கிராமப்புறத்தில் இந்த மாதிரி குறிப்பு தான் பயன்படுத்துவாங்க. எலுமிச்சம்பழம் வந்து அந்த எண்ணெயோட பதத்துக்கு வந்து கெட்டே போகாதுங்க. நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு சிலர் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வந்தால் அதுக்கப்புறம் வந்து நம்ம எலுமிச்சை பழத்தை கழுவிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கங்க. இல்லைன்னா காலண்டர் சீட்டு எந்த சீட்டு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் கட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்ட லப்பர் பேண்ட் கூட போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உள்ளே வந்து எலுமிச்சம்பழம் இருக்குதுங்க. ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வச்சுக்கலாங்க. நீங்கள் எந்த பேப்பர் இருந்தாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அதாவது பேப்பர் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கவர் அதாவது பாலித்தீன் கவர் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில்வர் கண்டெய்னரில் தான் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேங்க. லைட்டாக அந்த மாதிரி சுற்றி வச்சா போதுங்க. நல்லா அதாவது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறேங்க. ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி சுற்றி லப்பர் பேண்ட் இருந்தால் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கண்டெய்னர் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாதுங்க. நீங்கள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறனாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு இருபது நாள் வச்சு வச்சுருக்கலாங்க. நார்மலாகவே வெளியில் வச்சா கூட இருபது நாள் வச்சுருக்கலாங்க. நீங்கள் வந்து தண்ணியிலையெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்கு ஒருக்கா அந்த வாட்டர் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு வாட்டர் வந்து ஃபில் உள்ளே வை ஊற்றணுங்க. நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸு கண்டெய்னர் எது இருந்தாலும் பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தாலும் உள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாங்க. நீங்கள் வெறுமனாவே காலியான ஸ்லேப்பில் அந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல கூட வச்சிடலாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப நாளைக்கு கெடாமையே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.